வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தீரன் தொழிற்சங்க பேரவையின் நிர்வாக குழு கூட்டம் KMDK மாநில தலைமை அலுவலகத்தில் அவைத்தலைவர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்றது. குஜராத் ராஜ்கோட் பகுதியில் வணிக வளாக விளையாட்டு மையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 27 பேர் உயிரிழப்பு. விளையாட்டு மையத்தில் 12 வயதுக்குட்பட்ட 4 சிறார்கள் உட்பட 27 பேர் தீயில் உடல் கருகி உயிரிழந்தனர். விளையாட்டு மையத்தின் உரிமையாளரை கைது செய்து தீ விபத்து குறித்து போலீசார் விசாரணை. உடுமலைப்பேட்டையில் சாலையில் நடந்து சென்ற 82 வயது மூதாட்டியிடம் தாங்கள் போலீஸ் என்று கூறி நகைகளை தந்திரமாக பறித்து சென்ற கும்பலை போலீசார் கைது செய்தனர். KMDK Kovai வடக்கு மாநகர் தீரன் சின்னமலை விளையாட்டு மைய அறக்கட்டளை பெண்கள் அணி திருநெல்வேலியில் தமிழ்நாடு அளவில் நடந்த சூரியன் FM cricket போட்டியில் 4வது இடம் பிடித்து சான்றிதழை பெற்றனர். ரீமல் புயல் காரணமாக கொல்கத்தா விமான நிலையத்தில் நண்பகல் முதல் நாளை காலை வரை விமான சேவைகள் முற்றிலும் ரத்து. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் 300 மீட்டர் தொலைவுக்கு கடல் உள்வாங்கியதால் தரை தட்டிய நாட்டு படகுகள், வெளியில் தெரிய தொடங்கிய நட்சத்திர மீன்கள். 2023ஆம் ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரையிலான 3 மாதங்களுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டின் முதல் 3 மாதங்களில் இந்தியாவின் சூரிய மின்சார உற்பத்தி 10 ஜிகாவாட் அதிகரிப்பு. ஆப்கானிஸ்தானில் சிறுமிகள், பெண்கள் மீதான தலிபான் ஆட்சியின் கட்டுப்பாடுகளால் குழந்தை திருமணம் 25% அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும், இளம் பருவத்தில் குழந்தை பேறு பெறும் பெண்களின் எண்ணிக்கை 45% உயரும் எனவும் ஐநா தகவல். கேன்ஸ் பட விழாவில் உயரிய பால் டீம் ஓர் விருது பெற்றார் பிரபல ஸ்டார் வார்ஸ் திரைப்படங்களை உருவாக்கிய ஜார்ஜ் லூகாஸ்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.